ரெண்டாவது ரவுண்டு மேட்ச், அதாவது ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா B C C versus Athu Brothers. So B C C toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. அத்து பிரதர்ஸ் பேட்டிங் வழக்கம் போல் ஷூட்டும் சக்தியும் இறங்கியிருக்காங்க. ஸோ அகைன் இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் நாலு ஸ்பெல். ஃபஸ்ட் ஓவரை போட்டால் மணி. ஃபஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே பெரிய ஷாட்டுங்க. எங்கெங்க போகுது, அங்கே போயிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக தொண்ணூற்றி ஒம்பது மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் ஷூட் பேட்லேருந்து. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் கொஷின் கேட்குறதுக்கு எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து உங்கள் கான்டாக்டோடு அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரைஸ் உண்டு உங்களுக்கு. அது மிகப்பெரிய ப்ரைஸாக கூட இருக்கலாம். செகண்ட் ஒன் அகைன் அதே ஷாட்டுங்க. இந்த பால். ஸோ அங்கே குட் ஃபீல்டிங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா ட்ரை பண்ணாருங்க அங்கே. So two run. So கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளாடுங்க. பட் இருந்தாலும் wide. Wow, what a delivery. Dot பாலுங்க. பவுலர் கம்பேக் அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக அது ஆறுங்க. பட்ட உடனே தெரிஞ்சுங்க. இது ஹண்ட்ரட் மீட்ரு இருக்குங்க. ஒரு மீட்ரு தாண்டி அடிச்சிருக்காரு ஷூட்டு. ஸோ குட் ஷாட்டுங்க. பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. குறுக்க கொடுத்தாரு, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கீப்பரால் போக முடியல. Single. Ball straight to straight முட்டியிருக்காருங்க. போது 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 போயிட்டே இருக்குங்க. மிகப்பெரிய ஆறுங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க சக்தி. ஸோ ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸ் அடங்குங்க. ஃபஸ்ட்டு ஓவர்லேயே பிடிச்சி அடிச்சிருக்காங்க. Second over first ball wide. So ரெண்டாவது ஓவரோட ரமேஷ் டாஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். சிங்கிள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கை ஒட்டி நின்று விளாடி பாருங்கள். இவர் அப்படி தான் விளாட்றாரு. ஸோ எல்லா பாலும் மீட் பண்ணுறாரு. சிங்கிள். அக்ராஸ் போனாருங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் முட்டி இருக்கலாம். Good bowling Ramesh.
இந்த பால் நல்லா பார்த்து போடுறாருங்க. டாட். பெரிய ஷாட்டு தாங்க. அந்த அளவுக்கு வித்தே கொடுக்காத பந்து. கேஷுவலாக ஓடி வந்துட்டு இருக்கார் ஃபீல்டர், பதட்டமே இல்லாமல். சிங்கிள். வாவ், what a டெலிவரிங்க, தூக்கி போட்டாருங்க. So dot over. So இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சி போட்டுருக்காருங்க. டோட்டல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன்னு. ஸோ மூணாவது ஓவர் முதல் பந்து cross, leg bye, dot. So bowler Thendral strike லைனில் வந்தார், தரையோட தரையா. Good field, single. அரைக்குழியை வந்து அரைஞ்சிருக்காரு. ஆறுங்க கண்டிப்பாக. ஸோ கரெக்டாக தப்பான பால் வந்தால் ஃபனிஷ் பண்ணிடுறாரு சக்தி. ஓ, பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். சிங்கிள். கடைசி பந்து குட் ஷாட்டுங்க. Straight to straight, field, single. So இன்னும் ஒரு பால் இருக்குது. அக்ராஸ் கொடுக்குறாருங்க கரெக்டாக. Good field, two run, over. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க அத்து பிரதர்ஸ். விக்கெட் எதுவுமே இழக்காமல் விளாட்டுருக்காங்க. கடைசி ஓவர் முதல் பந்து பெரிய சுத்து, dot. Second ball leg bye டாட்டுங்க. ரெண்டு பால் டாட்டாக வீசியிருக்காரு. ஏன் ஸ்லோயராக போட்டிருக்காரு. ஸோ பேட்ஸ்மேனை திங்க் பண்ண வைக்கிறாருங்க பவுலர். சிங்கிள், ஒயிட். சப்போர்ட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, டாட்டுங்க. ஸோ ஃப்ரெஷராக போடுறாருங்க பேட்ஸ்மேனுக்கு. ஸோ நேம் தெரில, நேம்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அகேன் டாட்டுங்க. குட் பவுலிங்க. அக்ராஸ் போனார், எஜ்ஜு போட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க, நல்லா போட்டிருக்காரு. ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணல, பண்ணியிருந்தா ரெண்டு ரன்னோட முடிச்சிருக்கலாம். ஸோ அஞ்சு ரன்னோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை. ஓவர். ஸோ நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டார்கெட் ஃபார் பிசிசி. ஸோ உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லணும், என்னன்னு பார்த்தீங்கன்னா என் நண்பர் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா cricket பிளேயர் தான். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் வின் பண்ணிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மரத்தில் எடுத்துன்னு போய் மோதியிருக்காரு, நிலை தடுமாறி. ஸோ மேட்ச் வின் பண்ணிங்கன்னா கரெக்டாக போய் வீடு சேருங்க. ஸோ வீட்டில் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. ஸோ அவரால் பார்த்தீங்கன்னா நிறைய இழப்பு, அவங்க ஃபேமிலிக்கும் சரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி. கொஞ்சம் பார்த்து இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ இருபத்தி நாலு பாலுக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் ஜெய். ஃபஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே கொடி ஏற்றிருக்காரு. ஸோ கேப்பில் விழுந்திருக்கு. Two run. இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா. ஸோ கையிலே போய் மாட்டியிருக்கு. ஷார்ட் பாலை மிஸ் பண்ணிட்டாரு. So good bowling. New batsman Sakthivel toss பாலை அக்ராஸ் கொடுத்துருக்காரு. ஃபீல்டரே இல்லைங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. மீட் பண்ண ஃபஸ்ட் பாலே. Again toss ball, straight to straight. So அங்கே டிவேட் ஆயிடுச்சுங்க கல்லில் பட்டு. ஸோ ரெண்டு டாஸ் பாலை வந்து பனிஷ் பண்ணியிருக்காரு. ரெண்டு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு சக்திவேல். அகேன் உள்ளே வந்திருக்காரு, வெளியே தூக்கி போட்டுருக்காரா பார்க்கலாம். வேற லெவல் ஷாட்டுங்க, மூணு பெரிய ஷாட்டுங்க. வந்த மூணு பாலவே பதினாறு ரன்னு மாற்றிருக்காரு அவர் மட்டுமே. அகேன் அடிச்சிருக்காருங்க. எல்லா பாலும் இவர் கனெக்ட் பண்ணுறாருங்க. Good field. Two ரன்னுங்க. First ஓவரே நல்லா மாற்றிருக்காங்க மேட்சை. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ குட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாங்க முதல் ஓவருக்கே. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைக்கில் Pandi. First ball defence. So ரெண்டு புஷ் பண்ணுவாங்களா? ஸோ இல்லைங்க, வேணான்ட்டார். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டுன்னு இருக்குது பேட்டில். ஸோ நல்ல விஷயம் பண்ணியிருக்காருங்க பாண்டி. இவருக்கு நல்லா பட்டு இருக்குது, ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்காரு. அகேன் அடிச்சிருக்காருங்க. எல்லா பாலுமே ரன்னாவே மாற்றிட்டு இருக்காருங்க Sakthivel. Arun good fielding. Single. இந்த பால் வச்சுக்கணும் வாய்ப்பா. ஆ குட் ஃபீல்டிங் அங்கே. Shoot single. White.
ஸோ இந்த ball bowler comeback dot. So bowler Ganapathi. இந்த பால் டாஸ் பால் அக்ராஸ் கொடுத்தா நான் லெக் திசையில் போயிட்டு இருக்குமானா ஸ்ட்ரெயிட் திசையில் போயிட்டு இருக்குங்க. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க, கேப் பார்த்து தட்டி விட்டு இருக்காரு. ஃபீல்டர் விரட்ட பவுண்ட்ரிங்க. ஸோ நல்லா வந்து கிளாசிக்காக அடிச்சாருங்க பாண்டி. ஓவர். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க பிசிசி. பன்னெண்டுக்கு பதினேழு ரன் அடிக்கணும்.
பனிரெண்டு பாலுக்கு
ஸோ மூணாவது ஓவரை போட ஷூட். ஸ்ட்ரைக்கில் சக்திவேல் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. கீப்பர் நல்லா பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட்.
நல்லா விளையாட்டு இருந்தார் சக்திவேல். விக்கெட்டை வெளியேறாரு. தேவையான ஒரு விக்கெட்டு தான் சொல்லணும். ஸோ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ரமேஷ் கிளாஸிக்காக அடிச்சு போனாருங்க. எக்ஸ்ட்ரா கவரில்
அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடக்குமா? சிறந்த ஃபீல்டு செய்யப்பட்டு
குட் ஃபீல்ட். டூ ரன். தேவையான ரெண்டு ரன்னுங்க இவங்களுக்கும். டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து ஆறு கிடக்குமா?
ஹைட்டு போயிருக்கு.
இல்ல, சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்டு செய்யப்பட்டு விக்கெட்.
அங்கே ஆரூன் குட் ஃபீல்டிங்க. ஸோ மேட்ச் ஓவரை நல்லா போட்டு இருக்காருங்க. ஷூட். நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. அகெயின் கேட்சுக்கான வாய்ப்பு தான் இதுவும்.
அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட் என்ற முறையில் மற்றொரு மட்டை வீச்சாளர் வெளியேறுகிறார்.
ஸோ நல்லா போட்டுன்னு இருக்காருங்க. ஷூட்டு வந்தார் சென்றாருங்க பேட்ஸ்மேன். அகெயின் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடக்குமா?
Arun good field.
இல்ல, சிறப்பான ஃபீல்டு ஃபீல்டு செய்யப்பட்டு
Run out சான்ஸா? சிங்கிள். ஸோ கண்டிப்பாக இந்த பால் மேட்ச் பால் சூப்பராக போட்டு இருக்காருங்க. ஸோ டாட் பால் ஓவருங்க. மேட்ச் ஓவர் நல்லா போட்டு முடிச்சிருக்காரு.
ஓவர்.
முப்பது ரன் அடிச்சிருக்காங்க.
ஆறு பந்து.
ஆறு பாலுக்கு பதினாலு ரன் அடிக்கணும். ஸோ ரெண்டு சைடுமே மேட்ச் ஈக்குவலாக தான் இருக்குது. இவங்களையும் பால் போடலாம், அவங்களும் அடித்து வின் பண்ணலாம். ஸோ யார் சைடு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு வாட்ச்.
டிஎன் வல்லரசு நடத்தும் cricket போட்டியினை
முதல் பந்து நல்ல லைனில் போட்டுருக்காரு. ஸோ ஒயிட். ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் அடங்கும். ஆறுக்கு பதிமூணாக மாறுது. ஆ இந்த பால் நல்ல லைனுங்க. டாட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
அஞ்சுக்கு பதிமூணு. ஓ கரெக்டாக லோ புல்டாஸாக வாங்கி ஆறுங்க பாண்டி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு கிடக்குமா? ஆமா, ஆறு ரன்கள், சிக்ஸ். அருமையான அடிப்பா, அருமையாக அடித்த பேட்ஸ்மேனுக்கு டிஎன் வல்லரசு சார்பாக வாழ்த்துக்கள்.
ஸோ டிஃபென்ஸ் மைண்ட்லேயே இருந்தார். கண்டிப்பாக பெரிய ஷாட் அடிக்கணும் அப்படின்ற மைண்டில் அடிச்சிருக்காருங்க பாண்டி. நாலுக்கு ஏழாக மாறுது. ஸோ கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு எடுத்து செல்வாரா பாண்டி.
அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிட்டு இருங்க, ஆளே இல்லைங்க. பட் இருந்தாலும் குட் ஃபீல்டிங்க அங்கே.
சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்டு செய்யப்பட்டு
ஸோ சரியான ஃபீல்டருங்க. Two run.
இரண்டு அந்த ஃபீல்டருக்கு வாழ்த்துக்கள்.
ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஸ்ட்ரெயிட் திசையிலேருந்து இங்கே வந்து பிடிச்சிருக்காருங்க.
சிறப்பா பந்து பிடிச்சார் ஓடி போய்
இது கிரேட் ஃபீல்டிங்க.
வெற்றி பெறும் என்பதை தெரிவிக்கிறோம்.
மூணுக்கு அஞ்சு அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. ஸோ கீப்பர் நல்லா பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறியார்ப்பா.
ஸோ நல்லா விளாட்டு இருந்தார் பாண்டி.
இவர் சிறந்த மட்டை வீச்சாளர்ப்பா.
விக்கெட்டை வெளியேறாரு. குட் பவுலிங்க, பவுலர் கம்பேக். ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு.
பந்துகளில்
திக் திக் நிமிடம் அடிச்சிருக்காரு. சூப்பர் டேக்குனுங்க அங்கே கீப்பர் சக்தி. ஸோ நல்ல பவுலிங்க.
விக்கெட், மற்றொரு விக்கெட் தான் பிசிசி அணியின் விக்கெட்.
ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அஞ்சு அடிக்கணுங்க. ஸோ மேட்ச் ஃப்ரெஷ்ஷராக போயிட்டு இருக்குங்க. ஒன்றுக்கு அஞ்சு ஸ்ட்ரைக்கில் மணி. திக் திக் நிமிடங்கள். யார் சைடு மேட்ச் மாறும்? அரைக்குழியை வந்து அரைஞ்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து ஆறு கிடைக்குமா?
அங்கே கேட்சுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் எடுத்திருந்தா சிக்ஸாக மாறி இருக்கும்.
சிறந்த பவுலர் இங்க மேல கொஞ்சம் வந்து போயிருப்பா.
ஸோ குட் பவுலிங்க, நல்லா.
ஆட்ரி cricket பா.
So match win by Athu Brothers. இக்கட்டான கட்டத்தில் போய் வின் பண்ணுறாங்க.
சிறப்பாக வீடியோ விளையாடிய
ஸோ இந்த மேட்ச்சில் யாருக்கு மேன் ஆஃப் the match கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.